நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிமார்களுடைய வரலாற்றை தொடர்ச்சியாக இந்த பயான் நிகழ்ச்சியில் நாம் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி கடந்த 2 நாட்களாக நம்ம பார்த்தோம். அதைத் தொடர்ந்து நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய ஆகு என்ற வார்த்தையினால் அவர்கள் படைக்கப்பட்டிருந்தாலும், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதராகவும் முதல் நபியாகவும் அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டார்கள். முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சந்ததிகளுக்கு அவர்கள் இந்த மார்க்கத்தை போதித்து இறைவனை பற்றிய இறை செய்திகளையும் வழிகாட்டுதல்களையும் கொடுத்தார்கள். ஆனால் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மறைவிற்கு பின்பாக பல்வேறு விதமான மனிதர்கள், மனித சமுதாயம் பெருக்கெடுத்து அதிகமான மக்கள் இறைவன் சொன்ன கொள்கை கோட்பாடுகளையும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளையும் மறந்து இந்த உலகத்தில் இணை வைப்பை பெருக்கி அல்லாஹுவை மறந்து செயல்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த மனிதர்களுக்கு தூதராக அனுப்பப்பட்டவர்தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் ஒரு மொத்த அத்தியாயத்தையே அல்லாஹ் இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இறக்கி வைக்கின்றார். இந்த ஆதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவிற்கு பின்பாக மக்கள் அதிகமாக பெருக்கெடுத்து அவர்கள் வழிகேட்டில் மூழ்கி திளைத்த அந்த காலகட்டத்தில் இணை வைப்பை தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக அவர்கள் உருவாக்கி கொண்ட அந்த காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை கொண்டு செல்வதற்காகவும் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை அந்த மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காகவும் அனுப்பப்பட்டவர் தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான், இன்னா அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி. நபி நூஹ் அவர்களை அவர்களுடைய சமூகத்திற்கு நாம் அனுப்பினோம். அன் அன்திரு கௌமக மின் கப்லு ஐ யாதீக அதாபுன் அலீம்.
அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக, அவர்கள் செய்து கொண்டிருந்த இடர்களின் காரணமாக, அவர்கள் இந்த உலகத்தில் இறைவனை மறந்ததின் காரணமாக துன்புறுத்தும் வேதனை அவர்களிடத்தில் வருவதற்கு முன்பாக அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எச்சரிக்கை செய்வதற்காகவும் அல்லாஹுவை பற்றி சொல்வதற்காகவும் மனித சமூகத்திற்கு முதல் முதலாக தேர்வு செய்யப்பட்டுள்ள, அதாவது பிரச்சாரம் செய்வதற்கென்று மக்கள் வழிகேட்டில் செல்லுகிற பொழுது, இறைவனை மறந்த பொழுது பிரச்சாரம் செய்வதற்கென்று இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபி யார் என்றால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எதற்காக அனுப்பினான்? அதை இந்த வசனத்தில் இறைவன் மிக தெளிவாக சொல்கின்றான். இன்னா அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி அன் அன்திர் கௌமக. நூஹே, உங்களுடைய சமூகத்திற்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள், அல்லாஹ்வை பற்றி எடுத்து சொல்லுங்கள், இணை கற்பிப்பிலிருந்து அவர்களை நீங்கள் மீட்டு வெளியே கொண்டு வாருங்கள் என்று அந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்வதற்காக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கு, ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொல்வதற்கு அல்லாஹ்வின் அழைப்பாளராக முதல் முதலில் அனுப்பப்பட்ட ஒரு நபிதான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் 1000 வருடத்திற்கு 50 வருடம் குறைவாக வாழ்ந்தார்கள். அப்ப எத்தனை வருடம் வாழ்ந்திருக்காங்க? கிட்டத்தட்ட 950 வருடம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாள் இருந்திருக்கின்றது. இந்த 950 வருடமும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்வதற்காகவும் இறைப்பணியை செய்வதற்காகவும் கிட்டத்தட்ட 950 வருடங்களை அவர்கள் அர்ப்பணித்திருக்கின்றார்கள். ஒரு மனுஷனுக்கு 100 வயசை தாண்டியும் ஆரோக்கியமா இருந்துட்டான்னா 200 வயசு 300 வயசு இப்படி அவன் இப்ப ஒரு 60 வயசு வாழ்றதுக்கே அவ்வளவு ஒவ்வொரு நாளையும் மனுஷன் அவ்வளவு ஆசைப்படுறான். அடுத்த நாள் நம்ம உயிரோட இருப்போமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக பொருளாதாரத்தை தேடி ஓடுகிறான், மோசடி செய்கிறான், பொய் பேசுகிறான், வட்டி வாங்குறான். இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருப்பதற்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் இந்த மனுஷன் செய்யறான். எவ்வளவு வருஷம் இன்னைக்கு வாழ்றான் ஒருத்தவன்? சராசரி மனிதனுடைய வயது இன்றைக்கு 60 80 வயது வரை.
அதிகபட்சமா போனா ஒரு 10% மக்கள் 90 வயசு தொடுவாங்க. ஒரு 5% மக்கள் என்ன பண்ணுவாங்க, 100 வயசு தொடுவாங்க. 950 வருடம் கிட்டத்தட்ட இன்றைக்கு நம்மளுடைய கணக்குப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் 14 தலைமுறை நம்மளால இருந்திருக்க மாட்டோம். 950 1000 வருடங்களுக்கு 50 வருடம் குறைவாக ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கின்றார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 16 தலைமுறை அவர் வாழ்றார். இப்படி வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் பொருளாதாரத்தை சம்பாதித்து அது வந்து நல்ல வசதி வாய்ப்பாக வாழணும், நல்ல சந்தோஷமா வாழணும், இந்த சிந்தனை எல்லாம் அவங்களுக்கு இல்லை. அவங்களுடைய இந்த ஒட்டுமொத்த வாழ்நாளையும் எதில் கழித்தார்கள் என்றால் அல்லாஹுவின் பக்கம் மக்களை அழைப்பதற்காக இந்த வாழ்நாளை அவர்கள் கழிக்கின்றார்கள். அவருடைய அழைப்பு பணி, பிரச்சாரம் இது எப்படி இருந்தது, அதையும் இறைவன் என்ன பண்றான், தன்னுடைய திருமறையில் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றான். அந்த சமூகத்திற்கும் அவர்களுக்கும் நடந்த உரையாடல்களை பற்றியும் செய்திகளை பற்றியும் அவர் அல்லாஹ் பேசுகின்றார். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தை அழைக்கிறார்கள். என்னுடைய சமூகமே, இன்னி லக்கும் நதீரும் முபீன், நான் உங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதராவேன், உங்களை எச்சரிக்கக்கூடிய தூதராவேன். நீங்கள் செய்கின்ற தவறுகளில் இருந்தும் நீங்கள் செய்கின்ற பாவங்களில் இருந்தும் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பதற்காக மறுமை அஞ்சிக் கொள்ளுங்கள், மறுமைக்கான வாழ்வை தேடிக்கொள்ளுங்கள் என்று இறைவனின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதர் தான் நான் என்பதை முதலில் அவர்கள் பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் அடுத்து அவர்களுடைய வணக்க வழிபாட்டில் உள்ள விஷயங்களை சொல்லித்தராங்க. அனஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் வணங்கி அவனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அல்லாஹ் அவனுக்கு வாத்தியூன், அவனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அப்படி கட்டுப்பட்டீர்கள் என்றால் யக்ஃபிர் லக்கும் மின் துனூபிக்கும், இதுவரைக்கும் நீங்கள் என்ன பாவங்களை எல்லாம் செஞ்சீங்களோ இந்த பாவங்களை எல்லாம் அவன் மன்னிச்சுவான். இவ்வளோ காலம் வாழ்றீங்க, கிட்டத்தட்ட ஒரு மனிதர் 950 வருடம் வாழ்கிறார் என்றால் அவர்கள் சமூகத்திற்கான வாழ்க்கையும் அதுவாக தான் இருக்கும். இப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து இந்த சிலைகளை வணங்குவதற்கு பதிலாக, இணை வைப்பதற்கு பதிலாக நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள். அப்படி நீங்கள் அல்லாஹுவை வணங்குகின்ற பொழுது யக்ஃபிர் லக்கும் துனுபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிப்பான். வயுஅখিருக்கும் இலா அஜலின் முஸம்மா, உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் வரை அல்லாஹ் ஒரு அவகாசத்தை கொடுப்பான். உங்களுக்கான அழிவு வராது உடனே. அல்லாஹுவை நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த பூமியில ஓரளவுக்கு ஒரு அவகாசம் இருக்கும், கால அவகாசம் இருக்கும். இயற்கையான சாதாரணமாக மரணம் உங்களை வந்தடையும்.
அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து அழிவு உங்களை வந்தடையாது, சாதாரணமான மரணம் உங்களை வந்தடையும். இன்ன அஜலல்லாஹி இதா ஜாஅ லா யுஅখিர் வலௌ லா தஅலமூன். அல்லாஹ்வின் தவணை உங்களிடத்திலே வந்துவிட்டால் அது பிற்படுத்தப்பட அல்லாஹ் அறிவிச்சிட்டான். போய் சொல்லு, எவ்வளவு பாவம், எவ்வளவு அநீதம், எவ்வளவு கேலி கிண்டல், மார்க்கத்தை எந்த அளவிற்கு மோசமாக இவர்கள் பின்பற்றுகிறார்கள், இதையெல்லாம் அவர்களிடத்திலே நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், பிரச்சாரத்தை முன்வையுங்கள். அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னோன்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் சொல்றான், உங்களுக்கு நான் இதை எச்சரிக்கை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய தூதர், அல்லாஹ்வை வணங்குங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, இதுவரைக்கும் நீங்கள் செஞ்ச பாவங்களை அவன் மன்னிப்பான், உங்களுடைய தண்டனையிலிருந்து உங்கள் அந்த கால அவகாசத்தை அல்லாஹ் நீட்டித்து உங்களை இந்த பூமியில இன்னும் கொஞ்ச நாள் வாழ செய்வான். இப்படியெல்லாம் போய் அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு கட்டத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தளர்ந்து விடுகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் அந்த கோரிக்கையை முன் வச்சிடறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? இன்றைக்கு ஒரு மனிதனிடத்தில் ஒரு தாட்டி போய் மார்க்கத்தை சொல்வதற்கு கூச்சப்படுறோம், வெக்கப்படுறோம். நம்ம சொன்னா என்ன செய்வான்? நம்மளை கிண்டல் பண்ணுவான். நம்மளுடைய நண்பர்கிட்ட சொன்னா, நம்மளுடைய வகுப்பு தோழர்கிட்ட நம்ம சொன்னா, நம்மள்ட்ட தெரிஞ்சவன்ட்ட சொன்னா நம்மளை பத்தி பேசுவான், நம்மளை பத்தி கிண்டல் பண்ணுவான், நம்மளை பத்தி இவன் வந்தாலே இதைத்தான் பேசுவான், இதைத்தான் சொல்லுவான் என்று சொல்லி இன்றைக்கு மார்க்கத்தை, இறை வேதத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வதில் அலட்சியமாக இன்றைக்கு இருக்கின்றோம். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், நீங்கள் ஒரு மனிதனிடத்தில் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். ஒரு இடத்துல வாழ்றவங்க தான். இதுக்கப்புறம் தான் அவங்க பல குழுக்களாக பிரிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம் அழிக்கப்படுகின்ற வரை எல்லா மக்களும் ஒரு இடத்துல தான் வாழ்ந்தாங்க, வேற சமூகம்லாம் கிடையாது பூமியில. இப்ப அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் ஒட்டுமொத்த உலக சமூகத்திற்கும் முதல் முதலாக ஒரு மனிதர் தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரச்சாரம் செய்வதற்கு, இறை மார்க்கத்தை நோக்கி அழைப்பு கொடுப்பதற்கு தூதராக ஒரு மனிதர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்றால் அல்லாஹ் தான் சொல்றான், முதல் தூதர், மக்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்காக அனுப்பப்பட்ட முதல் தூதர் என்றான் அல்லாஹ். அப்போ மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல தான் வாழ்றான். அந்த மக்களிடத்துல எல்லாம் சொந்தக்காரனாக இருப்பான், எல்லாம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, எல்லாம் நண்பர்களாக இருப்பாங்க. 10 நாள் பழகிட்டா இன்னைக்கு நமக்கு நண்பர்கள். 950 வருடம் தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தை பார்க்கிறார்கள். 950 வருட பழக்கம் இன்னைக்கு பெருமையா சொல்லுவோம்ல, எனக்கும் அவனுக்கும் 10 வருட பழக்கம்.
நாங்க வந்து 6 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் நாங்க எங்களுடைய பழக்க வழக்கம் சொல்லுவோம். 45 வருஷம் 50 வருஷம்னா பெருமையா பேசுவோம். ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை பாருங்க, கிட்டத்தட்ட 950 வருடங்கள் நெருங்கி அந்த சமூகத்தோடு பயணிக்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள், ஏகத்துவத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வதற்காக போராடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அவங்க சொன்னாங்களா, கால ரப்பி, என்னுடைய இறைவா, இன்னி தஅவுது கௌமி லைலன் நஹாரன், நான் பகல்ல போய் பகிரங்கமாகவும் அவர்களை கூப்பிட்டேன். இப்பெல்லாம் செய்யாதீங்க, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ்ட்ட தௌபா செய்யுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று பகலிலெல்லாம் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தேன். அவர் லைலன், இரவெல்லாம் அவர்களுக்கு இரவுல போய் எப்படி பிரச்சாரம் செய்வாங்க? எல்லாம் கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றான்ட்டு ஒவ்வொரு நபர்களாக சந்தித்து தனிமையில் என்ன பண்றாங்க, அவர்கள் அப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். இப்படியெல்லாம் நான் அவர்களிடத்திலே பிரச்சாரத்தை முன்வைத்தேன். லம் யஸிதுகும் துஆஇ இல்லா ஃபிராரா, நான் அவரிடத்தில் போய் அவர்களுக்கு தாவா செய்யும் பொழுதெல்லாம் அவர்கள் விரண்டோடுவதை தவிர வேறு எதையும் அவர்கள் செய்யவில்லை. எப்ப போய் அல்லாஹ்வின் பாதையில் வா அப்படின்னு கூப்பிட்டாலும், எப்ப போய் அல்லாஹ்வை பற்றின பேச்சை எடுத்தாலும், எப்ப போய் மார்க்கத்தை பற்றிய பேச்சை அவர்களிடத்திலே முன்வைத்தாலும் அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க? என்னை பார்த்து அவர்கள் விரண்டோடிக்கொண்டே இருக்கின்றார்கள். நான் கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர்கள் விரண்டோடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, இன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர் லஹும், நீ அவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நான் அவர்களை அழைக்கும் பொழுதெல்லாம், இதுல எனக்கு எந்த லாபமும் கிடையாது. அவர்களை ஏகத்துவத்தின் பக்கம் அழைப்பதற்கு என்ன காரணம் என்றால், அவர்கள் சொல்றாங்க, இன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர் லஹும், நீ அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் அவர்களை அழைக்கும் பொழுதெல்லாம் ஜஅலு அஸாபஹும் ஃபி ஆதானிஹிம், அவர்கள் தங்களுடைய விரல்களை தங்களுடைய காதுகளுக்குள்ளே வைத்துக் கொள்கிறார்கள். வந்துட்டாலே அவர் இதுதான் பேசுவாரு. அப்போ ஒரு நபிக்கு எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும். போய் மக்களை கூப்பிடுறாரு. எது கூப்பிடுறாரு? அவர்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அந்த நபி என்ன செய்றாரு? போய் தாவா செய்றாரு. அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் அந்த மக்கள் என்ன செய்றாங்க? தங்களுடைய விரல்களை எடுத்து தங்களுடைய காதுகளிலே வைத்துக் கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து சொல்றாங்க, வஸ்தக்ஷு சியாபஹும், அவர்கள் ஆடைகளை கொண்டு காதுகளை மூடிக்கொள்கிறார்கள். வஅஸர்ரு வஸ்தக்பரு, அவர்கள் என்ன செய்யறாங்க? கர்வம் கொண்டு இருக்கின்றார்கள், பெருமை அடிக்கிறார்கள். நீ என்ன எங்கள்கிட்ட வந்து நாங்க செய்யறத வந்து தவறுன்னு சொல்றது, நீ என்ன எங்களுக்கு மார்க்கத்தை சொல்றன்ற பேரால எங்களுடைய கடவுள்களை திட்டுறது என்று சொல்லி அவர்கள் என்ன செய்யறாங்க? அவர்கள் கர்வம் கொள்கின்றார்கள். அடுத்து சொல்றாங்க பாருங்க, சும்மா பிறகு இன்னி தஅவுதுஹும் ஜிஹாரா, அவர்களை நான் பகிரங்கமாக அழைத்தேன், சப்தமிட்டும் கூப்பிட்டேன். அது மட்டுமில்லாமல் அவர்களை நான் ரகசியமாகவும் அழைத்தேன். என்ன சொல்றாங்க? இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய இறைவனிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு. இதை சொல்றாங்க. சத்தமிட்டு இந்த மக்களை கூப்பிடுறதும் எதுக்குதான்? அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறதுக்காக. ரகசியமாக அந்த மக்களை கூப்பிடுவதும் எதுக்குதான்? அந்த அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக. அவர்கள் கூப்பிடுறதோடு மட்டுமில்லாமல் அடுத்து சொல்றாங்க, யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டால் அவன் உங்கள் மீது நல்ல மழைகளை பொழிய செய்வான். வயும்திதுஹும் பி அம்வாலிஹிம், உங்களுடைய செல்வத்திலே அவன் ஒரு பரக்கத்தை வழங்குவான். வல் பனீன், உங்களுக்கு பிள்ளை செல்வங்களை வழங்குவான். இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க, அப்பதான் அல்லாஹ் உங்களுக்கு மழையை கொடுப்பான், உங்களுடைய செல்வத்தில் ஒரு பரக்கத்தை அல்லாஹ் வழங்குவான், உங்களுக்கு ஆண் மக்களை வழங்குவான், உங்களுக்கு தோட்டங்களை ஏற்படுத்துவான், உங்களுக்காக ஆறுகளை அல்லாஹ் உருவாக்குவான். இது எல்லாமே உங்களுக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் அல்லாஹுவை வணங்குகிற வரை, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற வரை அல்லாஹ் இதையெல்லாம் செய்ய மாட்டான். நீ ஏன் வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை நம்பாம நீ இப்படி இருந்தா அல்லாஹ் இதையெல்லாம் உங்களுக்கு செய்ய மாட்டான். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் இந்த சலுகையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்காக செய்து கொடுப்பான் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, காலவர்கள் சொன்னார்கள், லா ததுருன்ன ஆலிஹத்திக்கும், உங்களுடைய கடவுள்களை நீங்கள் விட்டு விடாதீர்கள். வலா ததுருன்ன ஒத்தன், அதாவது ஒத்து என்று சொல்லக்கூடிய, அஸ்வான் சுவா என்று சொல்லக்கூடிய, லா யாக்கூஸ் யாக்கூஸ் என்று சொல்லக்கூடிய, யாக்கூத் என்று சொல்லக்கூடிய இந்த கடவுள்கள் எல்லாம் அவர்கள் வணங்கினான். அல்லாஹ் அதை சொல்லி காட்டுகின்றான். வத்து சுவாஉ யகூஸ் யாவூக் நஸ்ர் என்று சொல்லக்கூடிய இந்த சிலைகளை அவர்கள் வணங்கிட்டு இருந்தான். இந்த சிலைகளை எதிர்த்து தான் யார் பிரச்சாரம் செய்தார்? நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இந்த பிரச்சாரத்தின் போது இவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்தை கேட்கல. பிரச்சாரம் பண்ணா காதுல கை வச்சு முடிப்பான், அடைய வச்சு முடிப்பான், இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இவர்கள் அவர்களுக்குள் பேசிக் கொண்டார்களாம், நீங்கள் இந்த சிலையெல்லாம் விட்டுறாதீங்க, உங்களுடைய கடவுள்களை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று அவர்கள் பேசிக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறையில் சொல்லுகின்றார். அடுத்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, அல்லு கசீரா, அவர்கள் அதிகமானவர்களை வழிகெடுத்து விட்டார்கள். ஒருத்தவங்க ரெண்டு பேரும் இந்த தாவாவை கேட்டு இந்த பிரச்சாரத்தை கேட்டு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பக்கம் வந்தாலும் இவர்களும் என்ன பண்ணிடுறாங்க, வழிகெடுக்கிறாங்க. ஒலா யஸீதுல் ஸாலிமீன இல்லா லலாலா, இந்த பாவிகளுக்கு நீ அநியாயத்தை விட வழிகேட்டை தவிர வேறு எதையும் நீ அதிகப்படுத்தாதே என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களுடைய இந்த வரம்பு மீறலை பற்றி பேசுகிறார்கள். இவர்களுடைய வரம்பு மீறுதலில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டார்கள் என்றால், அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை பாருங்க, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கின்றார்கள். கால நூஹ் சொல்றாரா, ரப்பி என்னுடைய இறைவா, லா ததர் அலா அலல், நீ என்ன பண்ணாத, இந்த பூமியிலே மினல் காஃபிரின் தையாரா, இந்த பாவம் செய்யக்கூடிய இறை மறுப்பாளர்கள் யாரையும் இந்த பூமியில் நீ விட்டு வைக்காது. இன்னக்க இன் ததருவும், அவர்களை நீ விட்டு வைத்தால், யுலிது இபாதக்க, உன்னை வணங்கக்கூடிய ஒருத்தர் ரெண்டு பேர் என் கூட இருக்கிறாங்க பாரு, இவர்களையும் அவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள். அடுத்து சொல்றாங்க, ஓலா எளிது இல்லா ஃபாஜிரன் குஃபாரா, இவர்கள் பாவிகளான மறுப்பாளர்களை பிள்ளைகளாக பெற்றெடுப்பார்கள். அவன் வந்து என்ன பண்ணுவான், அடுத்து வழிகட்டை உருவாக்குவான். அதனால இவர்கள் யாரையும் நீ பூமியிலே விட்டு வைக்காத என்று துவாவை இறுதியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கின்றார்கள். இப்ப எந்த அளவிற்கு அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 950 வருடங்கள் பிரச்சாரம் செய்து மக்கள் வரல அப்படின்றது ஒரு விஷயம் இருந்தாலும், இந்த மக்கள் எவ்வளவு நபர்களை வழிகெடுத்தார்கள், எவ்வளவு நபர்கள் இந்த மக்கள் மூலமாக வழிகேட்டில் சென்றார்கள் என்பதையெல்லாம் கணக்கிட்டு இருக்கிற ஒன்னு ரெண்டு நல்லடியார்களையும் இவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள் என்ற காரணத்தினால் அல்லாஹ்விடத்திலே இந்த பிரார்த்தனையை நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். இதிலிருந்து பெறக்கூடிய படிப்பினை ஒண்ணுதான், நேர்வழியை கொடுப்பதும் நேர்வழியில் இல்லாமல் இருப்பதும் அது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்றாங்க, அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தையும் தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு நடுவில் வைக்கின்றான். யாரை அல்லாஹ் எதற்காக தேர்ந்தெடுக்கிறான்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்முடைய கடமை என்ன?
மார்க்கத்தை சளைக்காமல் எந்நேரமும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் மார்க்கத்தை எடுத்து சொல்வது நம் மீது கடமை. ஒரு கட்டத்தில் அது நமக்கு ஒரு பாதிப்பாக வந்தடைகின்ற பொழுது அதற்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அதை அல்லாஹ் கபூலாக்குறான். இது இந்த செய்தியில் நமக்கு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு என்பது இதோட முடியல. இதுக்கு அப்புறமும் சில விஷயங்களை அவர்கள் பிரார்த்தனைகளாக செய்கிறார்கள். அந்த சமூகம் எப்படி அழிக்கப்பட்டாங்க, அதிலிருந்து அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.